நான் மலரோடு சவி ஆ சொல்லு.
இரு இரு இரு.
நான்
பாக்ஸ் இந்த கீழே
ஆ சரி, நீ வச்சுட்டு வா, சீக்கிரம் வா, பாட்டு பாடுவோம். போதுமா, சீக்கிரம் வாம்மா, அப்புறம் நான் காலை தூங்க போயிடுவேன். ஓகே, ரெடியா? சீக்கிரம் வா. ஓகே, பாடுவா. நான் மலரோடு, அப்புறம் நீ என்ன சொல்லுவ?
நீ மா பாட்டு போற.
ம், நீ வாயை மூடு சொல்லு. சொல்றியா? நான் மலரோடு.
மாதனையோடு ஆ வாய மூட.
அப்படி இல்லை, வாயை மூடு நீ சொல்லணும். நான் மலரோடு.
நீ சொல்லு, நீ சொல்லு.
நான் என்ன சொல்றது?
ஏய் வாய் மாரோட சொல்லு.
ஆ ஆ
மாரோமாய் இப்படி சொல்லு.
நான் மலரோடு.
மா சொல்லுடி.
ஆ சொல்லிட்டியாவா?
ஆமா, சரி பண்ணு.
ஆ சரி, நீ பேசு.
ஆ
ஆ இப்போ நீ இப்போ இப்போ உனக்கு நான் வந்து நான் நான் வந்து உன்னை உரிச்சு எடுத்துறேன்னு சொன்னா நீ என்ன சொல்லுவ?
அப்பா சொல்வேன்.
சத்தமாக சொல்லணும். ஓகே, இங்கே அங்கே போவேணா, இங்கே என்ன சொல்லு? உன்னை உரிச்சு எடுத்துட்றேன். உங்கள் அப்பா ஏன் கூப்பிட்ற உங்கள் அப்பாவை?
கணேசா.
கணேஷ் அப்பான்னு தெரியுது. ஆ சரி, எப்போ வருவார்?
தெரியும். இப்ப வா, என்ன வந்து ஆஹா பிடிக்காது.
ஆ உங்கள் அப்பா பிடிக்குமா உனக்கு? உங்கள் அப்பா பிடிக்காதா? நல்லதா போச்சு.
ஒன்னு ஒன்னு மட்டும்தான்.
என்னை மட்டும் தான் பிடிக்குமா? Very good very good very. சரி, ஒரு பாட்டு பாடு.
நீ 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 வாய் வாய் விடு தோற சொல்லு.
ஓகே, நான் நான் பாடுறேன், நீ வாய மூட சொல்லு.
கை
ஓகே, நான் மலரோடு.
ஓகே. மலையோடு.
அப்படி இல்லை, நான் பாடுவேன், நீ வாயை மூடுன்னு சொல்லணும்.
ஆ
ஆ ஓகே சொல்லணும்.
வாய் மூடி.
ஓகே, நான் பாட்டு பாடுவேன், நீ வாயை மூடுன்னு சொல்லணும். ஓகே ஓகே.
ஓகே.
நான் மலரோடு.
வாய மூடு. கால் ஆத்தால கால் ஆத்தால
ஓ, காலை ஆட்டக்கூடாதா?
பாட்ட போடு.
பாட்டை
கால ஆத்து.
பாட்டை போடு, காலை ஆட்டா.
ஆமா.
நான் மலரோடு தலை.
கால ஆத்தால பாட்ட போடல.
ஆ ஆ ஆ ஆ உரிச்சு எடுத்துட்றேன் பாப்பா, உன்னை உரிச்சு எடுத்துட்றேன்.
பாட்ட போடு. கால ஆத்தால.
நீ என்ன சொல்லுவ உங்கள் அப்பாட்ட?
யாரு?